சார், டூர் வேலட்டில் வந்து நம்ம ஆப்பில் வந்து சொல்லிடுவாங்க சார். அதாவது ஒவ்வொருத்தர்கிட்ட ஒருத்தர்கிட்ட 10,000 வச்சுருக்கலாம், ஒருத்தர் ஒரு லட்சம் வச்சுருக்கலாம், ஒருத்தர் 50,000 வச்சுருக்கலாம். சரிங்களா? இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நிறுவனம் என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 வகையான டூர் அலாட் பண்ணும். இன்னின்ன தேதி, இத்தனை நாள், இந்த இடத்துக்கு வரணும், மறுபடியும் அதே இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருவோம். உங்கள் இதில் வந்து என்ன அமௌண்ட் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த டூர் போகணுங்கிறது நீங்கள் முடிவெடுக்கலாம். சரி, அறிவிச்சிட்டாங்க, நாங்கள் கட்டாயமாக போய்தான் தீரணுமான்னு கேட்டேன்னா தேவையில்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க. எனக்கு இன்றைக்கி வேலை இருக்குது, அந்த குறிப்பிட்ட அந்த தேதியில் எனக்கு வேலை இருக்குது, அதனால் நான் போக விரும்பலை, தாராளமாக போகாமல் இருந்துக்கலாம். அதுக்காக அந்த டூர் வேலட் அப்படியே இருக்கும், இதாகாது. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, நான் வர்றேன்னு சொல்லி கமிட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட எல்லா ப்ராசஸ்ஸு, ரூம் அலாட் பண்ணணும், ஃபுட்டுக்கு ஏற்பாடு பண்ணணும், அத்தனையும் பண்ணி போட்டு நீங்கள் வரலன்னு சொன்னான்னா அதுக்கு லெஸ் ஆகிடும். அதாவது வெப்சைட் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த வெப்சைட்டில் வந்து இத்தனை டூரும் செட் ஆயிரும், அது வந்துடும், கூடிய விரைவில் அது நடக்கும். சரிங்களா? அந்த டூரில் வந்து வெளிநாடு டூர்லேருந்து உள்நாடு டூர் வரைக்கும் சகலமும் இருக்கும். புரியுதுங்களா? அதாவது இங்கே இருக்கிறவங்களில் மதிய உணவு அதிகப்படியான தொகை கொடுத்து சாப்பிட்டவங்க எத்தனை பேர், எத்தனை ரூபா, எவ்வளோ?
ஒரு 250.
450 ரூபா. வேறு நீங்கள் என்ன சொன்னீங்க?
250 தான் சொன்னேன்.
அவர் 450 ரூபா. நீங்கள் உண்மையிலே பெரிய ஆள் சார், எதை எடுத்தாலும் நீங்கள் தான் முந்திட்டு இருக்கிறீங்க. 5 ஸ்டார் ஹோட்டலில் வந்து ஒரு நேர உணவு ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் நாங்கள் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். 12,500 ரூபா
ஒரு வேளை.
ஒரு வேலை தான் சார். நம்ம ஹோட்டலில் போய் சிக்கனோ அல்லது மட்டனோ ஆர்டர் கொடுத்து மிச்சமாயிருச்சுன்னா பேக் பண்ணி கொடுத்தா பேக் பண்ணி தருவா. அங்கே அதுவும் நடக்காது. ஆ, புரியுதுங்களா? பேக் பண்ணி கொடுத்தா கொடுத்துருவா, அங்கே அதுவும் நடக்காது. 12,500 ரூபா. அதுக்கு அங்கே ரூம் கிடையாது. ஒரு நாள் ரூம் வாடகை 18,000 ரூபா. அதுக்கு அங்கே ரூம் இல்லை. 300 ரூம் இருக்குது, அதுக்கு அங்கே ரூம் இல்லை. இது யார் அனுபவிக்கிறாங்க? மக்கள் தானே. நாங்கள் என்ன நினைக்கிறோம், இவ்வளோ கொடுத்து சாப்பிடணுமா? நம்ம சைக்காலஜி அங்கேயே கீழே போயிடுது.
சார் மனசு, அதாவது நம்ம எம்டி அடிக்கடி சொல்லுவார் ஒரு வார்த்தை, பணக்காரன் ஆகணும்னு நினச்சா நீங்கள் பணக்காரனாக ஆகணும். என்னடா பைத்தியக்காரத்தனமாக இருக்குதா? பணக்காரன் ஆகணும்னா பணக்காரன் ஆகணும்னா என்ன அர்த்தம் சார்? உண்மையாகவே பணக்காரனாக நீங்கள் ஆகணும்னு நினச்சா உங்கள் மனதளவில் நீங்கள் பணக்காரனாக இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் நடக்கும். முடிஞ்சால் அதுக்கு வேறு ஒரு கிளாஸ் வேணால் எடுத்துட்றேன். நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி கொள்வது எப்படி
நிறைய பேர் இறுக்கமாக தான் சார் இருக்கிறாங்க. நிறைய பேர் ரொம்ப இறுக்கமாகறாங்க. சம்பாரிச்சா கூட செலவு பண்ண மாட்றாங்க.
சார்? அவங்க விதி வேறு வழி, அதுக்கெல்லாம் அங்கே பதில் சொல்ல முடியாது.